வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தொல்காப்பியரின் நேர்மை என்கிற தலைப்பின் கீழ் சிந்திக்க இருக்கிறோம். தொல்காப்பியத்தை குறித்து முன்பே ஒரு நாள் சிந்தித்திருக்கிறோமாயினும் இன்று முற்றிலும் புதிய செய்தி. தொல்காப்பியர் தனது நூலில் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே மற்றவர்கள் சொன்ன செய்தியைத்தான் நான் எடுத்து எழுதுகிறேன் என்று நேர்மையாக பதிவு செய்கிற அடிப்படையிலே என்பனார், மொழிவனார், என்ப, மொழிப என்ற சொல்லாடல்களை பயன்படுத்துகிறார். அவற்றிற்கெல்லாம் பொருள் என்னவென்றால், தான் இந்த இலக்கண நெறி எதையும் உருவாக்கவில்லை, தமிழிலே எனக்கு முன்பே இருக்கிற பல நூல்கள் இதை சொல்லி சென்றிருக்கின்றன, அவற்றை நான் எடுத்தாண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். எடுத்துக்காட்டிற்காக ஒரு இடம் சொல்லுவது என்று சொன்னால், வேற்றுமை உருபுகள் ஏழாக தொல்காப்பியர் காலத்திலே இருந்தன. தொல்காப்பியர் இவ்வாறு சொல்கிறார், வேற்றுமை தாமே ஏழென மொழிப. மொழிப என்றால் மற்றவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று பொருள். எட்டாவது வேற்றுமையாக இருக்கிற விழி வேற்றுமை, குமரனை குமரா என்று அழைப்பதும் சாத்தியை சாத்தி என்று அழைக்கிற அந்த எட்டாம் வேற்றுமையை மட்டும்தான் தொல்காப்பியர் உருவாக்கி இருக்கிறார் என்பதால் விழி கொள்வதன் கண் விழியோடு எட்டே என்று சொல்கிறார். எனவே மற்ற நூல்களிலே இருந்து தான் எடுத்த செய்திகளை அந்த அறிஞர் பெருமக்களின் பெருமைகளுக்கே தொல்காப்பியர் விட்டுவிடுகிறார் என்பது ஒரு இலக்கிய நேர்மையாகும். இதையே சிறப்பு பாயிரமும் சொல்லி இருக்கிறது. முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி தொல்காப்பியர் எழுதியிருக்கிறார் என்று. எனவே இந்த நேர்மையின் வழியாக tamil இலக்கிய பரப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தொல்காப்பியருக்கு முன்பே சில பத்து இலக்கண நூல்களும் பல்லாயிரக்கணக்கான இலக்கிய நூல்களும் இருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவற்றை எடுத்து ஆள்கிற போது இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் என்பனார், மொழிபனார், என்ப, மொழிப என்ற சொல்லாடல்களை தொல்காப்பியர் பயன்படுத்தி இருக்கிறார். எனவே தொல்காப்பியர் பதிவு செய்திருக்கிற அந்த நேர்மை திறம் தொல்காப்பியருக்கு முன்பு இருந்த பல்வேறு இலக்கிய பரப்பளவை நம் கண் முன்னே விரித்து காட்டுகிறது. தொல்காப்பியருக்கும் நன்றி சொல்வோம், தொல்காப்பியத்துக்கும் நன்றி சொல்வோம். நன்றி, வணக்கம்.